துணை. Meivazhi Salai Thevanin Thiravugol YouTube channel வாயிலாக அனைவருக்கும் நமஸ்காரம். மரணமில்லா பெருவாழ்வு நூலிலிருந்து இன்றைக்கு நாம் பார்க்க போற வரலாறு மெய்வழி அரங்கத்தாய் அனந்தகி அவர்களை பற்றியது. இவங்க நம்ம தெய்வம் அவர்களுடைய மூத்த புதல்வியார். பூர்வாசிரம பெயர் ஆயிஷா அம்மாள். மெய்வழி அரங்கத்தாய் அனந்தகி, இப்போ அவர்களே சொல்ற மாதிரி இருக்கு. எனக்கு அறிவு வந்தது முதல் ஞாபகம் இருப்பது மார்க்கம்பட்டியில் எனது பாட்டியின் அரவணைப்பில் 9வது வயது வரை நான் வளர்ந்ததே. என் தாயாரை பார்த்தது கூட கிடையாது. தம் கணவர் பிரிந்தவுடனேயே, அதாவது தெய்வம் அவர்கள், அதே கவலையில் 2-3 மாதத்தில் ஜன்னி கண்டு போய்விட்டார்கள். பெற்றோருக்கு அவர் ஒரே பெண். கோஷாமுறை அனுசரித்தபடியால் வெளியே போனதில்லை, அடுத்த முகம் பார்த்ததும் இல்லை. பச்சை உடம்பிலேயே போய்விட்டார்கள். அம்மா அவர்களின் தகப்பனார் ஒரு ஹாஜியார். மக்கத்தில் இருப்பவர்களுக்கும் ஓதி கொடுக்கும் அளவுக்கு வேதம் கற்றிருந்தார். தாயின் மறைவுக்கு பின் மார்க்கம்பட்டியில் எனது பாட்டி, அதாவது தெய்வம் அவர்களுடைய அம்மா, அவங்கள்ட்ட பாட்டி அவர்களிடம் நான் வளர்ந்தேன். என்னை உயிருக்குயிராக தன் கடைசி மூச்சு வரை வளர்த்தார்கள். தனது மூத்த மகன் காணாமல் போனதும் என் பாட்டி துடிதுடித்து போனார். அவரை தேடி தேடி அலைந்தார். 7 வருடங்கள் அதே கவலையில் மூழ்கியிருந்தார். தெருவில் போகிற எந்த ஜோதிடம் சொல்பவரையும் கூப்பிட்டு மகனை பற்றி விசாரிப்பார். மகன் தன்னிடம் மீண்டும் திரும்பி வர வேண்டி ஜோதிடர்கள் சொன்னபடியெல்லாம் நம்பி செய்வார். அதில் ஒருவன், காணாமல் போன உங்கள் மகனுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறதல்லவா, அதை இடுப்பில் தூக்கி கொண்டு சாம நேரத்தில் உங்களுக்கு சொந்தமான காட்டுக்கு சென்று அந்த காட்டில் உள்ள முதிர்ந்த புளிய மரத்தின் மேல் பட்டையை கொண்டு வந்து தண்ணீரில் போட்டு அடுப்பில் வேக வைத்து பின் திருக்கையில் திரிக்க வேண்டும். திரித்த அதை வீட்டுக்கு வெளியே காணிக்கையுடன் வைத்து கதவை சாத்திவிட வேண்டும். பிறகு நான் வந்து அதை பூமியில் புதைத்து விட்டு போவேன். அன்றிலிருந்து சரியாக 40ஆம் நாள் உன் பிள்ளை திரும்பி விடுவார் என்று சொன்னான். அவன் சொல்லியபடியே என் பாட்டி அதிகாலை 3 மணிக்கு என்னை தூக்கி இடுப்பில் வைத்து கொண்டு போய் காட்டில் உட்கார வைத்துவிட்டு பின் பட்டையை வெட்டி கொண்டு வந்து பக்குவம் செய்ததெல்லாம் வியர்த்தமாயிற்று. சிறு பிராயத்தில் நானாக என் காணாமல் போன தந்தையை பற்றி கற்பனை செய்து கொள்வேன். நான் தெருவில் போகும்போது தூரத்தில் யாரோ ஒரு பெரியவர் பச்சை நிற போர்வையை போர்த்தி கொண்டு போவது போன்ற ஒரு பிரம்மை உண்டாகும். அவுலியாக்கள் இப்படித்தான் தோன்றுவார்கள் என்று நம்பியிருந்த எனக்கு நாமும் அவர்களுடன் இருந்தால் தேவலையே என்ற எண்ணம் வரும். இப்படி நினைத்த வண்ணம் ஓதப்போகும்போது பாதையில் அழுது கொண்டே போவேன்.
என் அத்தா திடீரென காணாமல் போய்விட்டார் என்று தெரியும். ஆனால் எங்கே போனார், எவ்வாறு போனார், ஏன் போனார், இப்போது இருக்கின்றாரா என்று மார்க்கம்பட்டியில் ஒருவருக்கும் தெரியாது. ஒரு பெரியவர் தன் கூடவே அழைத்துச் சென்றார் என்ற விபரமும் அங்கு யாருக்குமே தெரியாது. பாட்டி மட்டும் தன் அருமை பிள்ளை ஒரு நாள் திரும்ப வருவார் என்ற நம்பிக்கையுடன் தன் கடைசி மூச்சு வரை அந்த தோட்டத்திலேயே இருந்து அதே ஏக்கத்தில் மறைந்தார்கள். எனக்கு சிறு பிராயத்திலேயே முறையாக வேதம் கற்பித்தார்கள். பாட்டியின் மறைவின் போது அவர்கள் மையத்தை சுற்றி முஸ்லிம் பெண்கள் உட்கார்ந்து ஓதினோம். நான் யாசீன் ஓதினேன். அது ஒரு பாத்தியா. அவர்களை சொர்க்கத்துக்கு அனுப்ப வேண்டும் என்றெல்லாம் அதில் எழுதியிருக்கிறது. அதில் உள்ள 30 ஜூஸும் ஓதினோம். பிறகு 3ஆம் நாள், 40ஆம் நாள் வருடச்சடங்கு எல்லாம் முறையே செய்தோம். பாட்டியின் மறைவுக்கு பின் தாய் தந்தையைப் போல் அன்பாக வளர்த்த அவர்களின் ஆதரவில்லா எனக்கு மிகவும் ஏக்கமும் கவலையும் உண்டாயிற்று. பாட்டியின் மறைவுக்கு பின் 3 ஆண்டு காலம் என் சிறிய தகப்பனார்களின் பராமரிப்பில் மாதா மாதம் மாறி மாறி இருந்து வந்தேன். நமது ஆண்டவர்கள்தான் ஆண்மக்களில் மூத்தவர். அவர்களுக்கு முன் 2 சகோதரிகள். அதில் ஒருவராகிய தாயம்மா சாலைக்கு வந்திருக்கிறார்கள். மெய்வழி நவாப் ராவுத்தரும் மெய்வழி பூரணானந்தரும் தாயம்மாவின் புதல்வர்கள். எனது பெரிய சித்தப்பா பலசரக்கு கடை வைத்திருந்தார். சிறியவர் நெல் வியாபாரம் செய்து வந்தார். எனக்கு சிறு வயதில் நிறைய ஆபரணம் அணிவித்திருந்தார்கள். ஒவ்வொரு காதிலும் 16 துளையிட்டு ஒவ்வொன்றிலும் ஒரு தங்க அரசவாளி தொங்கும். 6 மாத குழந்தைக்கே இப்படி காது குத்தி விடுவது அந்நாளைய பழக்கம். வில்வ மாலை, தாயத்து, சரடு, அட்டிகை, 2 மோதிரம், 2 புல்லாக்கு, 5 ஜதை கால் தண்டை, வெள்ளி அத்திக்கா தண்டை இவையெல்லாம் அணிவித்திருந்தார்கள். கை வளையல் போடவில்லை. தங்கம் மட்டும் 100 பவுன் எடை இருக்கும். இவை அனைத்தையும் மார்க்கம்பட்டியிலிருந்து நான் வரும்போது எனக்கு சீதனமாக கொடுத்து விட்டார்கள். இப்படியாக இருந்து வரும்போது ஒரு வருடம் ரம்ஜான் மாதத்தில் எப்போதும் போல் நோன்பு அனுசரித்தோம். நோன்பு தொடங்கி 27வது நாள் இரவு எனது சித்தப்பா பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு சென்றிருந்தார். அது சமயம் மானாமதுரையிலிருந்து வந்த ஆலிம் ஒருவர் 40 பக்கம் கொண்ட ஒரு பிரசுரத்தை அங்கு கொண்டு வந்து படித்தார். அதில் ஷேக் ஜமால் பேரன் காதிர் பாட்ஷா இயற்றிய பூரண புதையல் என்று அச்சிட்டு இருந்தது.
ஆண்டவர்களின் பழைய பெயராகிய காதிர் பாட்ஷா என்பது அவர்களின் தூளப்பாட்டனார் பெயரோடும் பொருந்தி இருந்ததால் சித்தப்பா ஆச்சரியமுற்றார். வந்தவரை மீண்டும் மீண்டும் படிக்கச் சொல்லி கேட்டார். சந்தேகம் தெளிந்தவுடன், இந்த நூலினை இயற்றியவர்கள் உயிரோடு இருக்கின்றார்களா என்று கேட்டார். ஓ, இருக்காங்களே என்று ஆலிம் உறுதியாகச் சொன்னார். அவரை எனக்கு காட்டுவீர்களா என்றதற்கு, ஓ, காட்டுகிறேன் என்று சொன்னார். அதன் பேரில் ஆலிமை இனி விடக்கூடாது என தீர்மானித்து அண்ணனை பற்றிய நற்செய்தியை உடனே குடும்பத்தினருக்கு அறிவிக்கும் பொருட்டு பள்ளிவாசலில் இருந்து பெட்ரோமாக்ஸ் விளக்குடன் திருப்புத்தூர் ஆலிமையும் கூடவே அழைத்து கொண்டு விடியற்காலை 3 மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வந்தார். பூர்வாசிரமத்தில் ஆண்டவர்கள் ஊர்க்காரர்கள் மோதப்பட்டியார் பேரன் என்று அழைப்பார்கள். பாட்டன் பெயர் மோதப்பட்டி சின்னப்பராவுத்தர். அந்த வழக்கத்திலே மோதப்பட்டியார் பேரன் வந்தாச்சாமே என்று பேசிக்கொண்டு ஊர் ஜனம் எங்கள் வீட்டு திண்ணையில் ஆலிமை சுற்றி கூடிவிட்டனர். வந்தவரை 3 நாள் எங்களுடன் தங்க வைத்து உபசரித்த பின் அவருடன் சித்தப்பா ஆண்டவர்களை தரிசிக்க ராஜகம்பீரம் சென்றார். இதை பற்றி தெய்வம் அவர்கள் கூட சாலையில் நடந்த சபையில் ஒருமுறை அமாவாசையில் பிறந்தவன் தான் தேடி வந்தான் என்று கூறியிருக்கிறார்கள். தெய்வம் அன்று இருந்த கோலத்தில் சித்தப்பாவால் இவர்தான் நம் அண்ணன் என்று நம்ப முடியவில்லையாம். அவர் மேனியின் நிறம், தலையில் நீண்டு தொங்கும் முடி, அங்கி, அமானித தோற்றம் மற்றும் ஞானிகளுக்கு ஏற்ற அருள்வாக்கு இவைகளை கண்டதும் நிச்சயமாக நம் அண்ணனாக இருக்க முடியாது, வேறொருவர்தான் என்று தீர்மானித்து விட்டார். தம்மை விட முதியவராக இல்லாமல் அதிக பால்யமாக விளங்கியதால் அண்ணனாக இருக்க முடியாது என்று ஊர்ஜிதம் செய்து கொண்டார். இவர் தடுமாற்றத்தை கண்ணுற்ற ஆண்டவர்கள் என்ன எதற்காக வந்தாய் என்று கேட்டு விபரம் அறிந்த பின், உன் அண்ணன் கிட்டத்தானே போகணும், நீ போய் கை கால் கழுவி கொண்டு வா, நான் உன்னை உன் அண்ணனிடம் அழைத்து போகிறேன் என்று சொல்லி உள்ளே சென்று விட்டார்கள். ஆண்டவர்கள் திரும்பி வரும்போது 8 முழ வேட்டியும் உருமாலும் அணிந்திருந்தார்கள். தோற்றத்திலும் பழைய அண்ணனைப் போல காணப்பெற்றார்கள். அவர்கள் இப்போது பேசும் முறையும் குடும்ப அந்தரங்க விவரங்களும் கேட்டதும் சித்தப்பா இவர்கள்தான் நம் அண்ணன் என்பதை உணர்ந்தார். நெடுஞ்சாணாக விழுந்து நமஸ்காரம் செய்து வந்ததுமே அறிந்து கொள்ள முடியாமைக்கு மன்னிப்பு வேண்டினார். முன்னமே ஏண்டா சந்தேகப்பட்டாய் என்று ஆண்டவர்கள் கேட்க, அவர் முன்னமே என் கண்ணுக்கு அண்ணனாக புலப்படவில்லை என்றார். ஆண்டவர்கள் நம் தாய் தந்தை இருக்கின்றார்களா என்று கேட்க, இல்லை, அவர்கள் போய்விட்டார்கள் என்று சித்தப்பா சொல்ல, அம்மா போய் எத்தனை வருடமாச்சு என்று கேட்டதற்கு சித்தப்பா 3 வருடமாச்சு என்று பதில் சொல்கிறார். இவ்வாறாக வெகுநேரம் அந்யோன்யமாக அளாவளாவினர்.
அண்ணனை விட்டு பிரிய மனமில்லாமல் சித்தப்பா சிறிது காலம் அங்கேயே தங்கிவிட்டார். விடைபெறும் போது ஆண்டவர்களின் பத்தினியார் பனிமதி நாச்சியார் ஊருக்கு போய் ஆயிஷா அம்மாவை அலங்கரித்து சீக்கிரமே அழைத்து வா என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். இதற்குள்ளாக மார்க்கம்பட்டியில் அண்ணன் தான் காணாமல் போய்விட்டார் என்றால் தேடிப்போன தம்பியும் வரக்கானோமே என்று பேசி குடும்பத்தினர் அனைவரும் கவலையுடன் இருந்தபோது சித்தப்பா ஊர் திரும்பினார். சித்தப்பா ஆண்டவர்களை கண்டு வந்த விபரமறிந்த உறவினர்கள் திரளாக 2 மாட்டு வண்டிகளில் என்னையும் கூட்டிக் கொண்டு ராஜகம்பீரத்திற்கு புறப்பட்டார்கள். ஆண்டவர்களின் அக்கா, அத்தை ஆகியோரும் எங்களுடன் வந்தனர். திண்டுக்கல்லில் இரவு தங்கி விடிந்ததும் கிளம்பி மாலை ராஜகம்பீரத்தை அடைந்தோம். அப்போது மதீனா முனவரா ரவுலா ஷரீபில் ஆண்டவர்கள் பாடிய குருமணி மாலை என்ற பாடலை அச்சேற்ற இடைக்காட்டூருக்கு ஆண்டவர்களும் மெய்வழி பனிமதி நாச்சியாரும் போயிருந்தார்கள். ஆகவே அவர்களை கூட்டி வர ஒருவரை அனுப்பினார்கள். செய்தி கேட்டதும் ஆண்டவர்களும் மெய்வழி பனிமதி நாச்சியாரும் ஒரு பெட்டி வண்டியின் மூலம் வந்தார்கள். அந்த காலத்தில் அங்கு பஸ் போக்குவரத்து கிடையாது. ராஜகம்பீரத்தில் இருக்கும் ஆசிரமத்தில் ஆண்டவர்கள் கொலுவீற்றிருந்தார்கள். கிருதா மீசை, சீவின பிடரி முடி, சட்டை அணிந்து விசிறி மடிப்பு துண்டுடன் காட்சியளித்தார்கள். பெரியோரை கண்டு தஸ்லீம் செய்து பழகிய நாங்கள் அனைவரும் ஆண்டவர்களை சூழ்ந்து நின்று நமஸ்கரித்தோம். அப்போது மெய்வழி பனிமதி நாச்சியார் என்னிடம் ஆண்டவர்களை சுட்டிக்காட்டி, அதோ உன் அத்தா அவர்கள்தான் என்றார்கள். நான் முன்பின் பார்த்து அறியாததால் அவர்கள் அருகே சென்று மறுபடியும் தஸ்லீம் செய்து தயங்கி நின்றேன். ஆண்டவர்கள் என்னை அன்புடன் அணைத்து தங்களின் மடியில் உட்கார வைத்துக் கொண்டார்கள். அப்போதுதான் முதன்முறையாக என் தந்தையாரும் மெய்வழி குலத்தலை தெய்வமுமாகிய அந்த பேரறிவாகரரின் திருமுகத்தை பார்க்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. ஆண்டவர்களிடம் என்னை சேர்ப்பிக்கும் போது என் கணக்கில் எஞ்சியிருந்த பணத்தை சித்தப்பா கொடுத்தார். எம்மிடம்தான் அவள் வந்துவிட்டாளே, இனி எதற்கு பணம், நீயே வைத்துக்கொள் என்று திருப்பி கொடுத்து விட்டார்கள். நாங்கள் அனைவரும் ஒரு வாரம் அங்கு தங்கினோம். வந்தவர்கள் ஊர் திரும்பும் போது எனது அத்தை ஆயிஷா அம்மாவை திரும்ப அழைத்து போகிறேன் என்றார். இதை கேட்ட நாச்சியாரின் தாயார் உம்மு சல்மா, நான் என் பெண்ணை ஸ்ரீ நாயகத்துக்கு மணமுடித்துள்ளேன், ஆகையால் இவள் இனி எங்கள் குழந்தை, இங்கேயே இருப்பது நல்லது என்று உருக்கத்துடன் கேட்டுக்கொண்டார்கள். அதன்படியே என்னை தங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருத்தியாக கருதி தங்க வைத்துக் கொண்டார்கள். இந்த சம்பாஷணையை கேட்டுக்கொண்டிருந்தும் ஆண்டவர்கள் இதை பற்றி ஒன்றுமே பேசவில்லை. அதிலிருந்து என் தந்தையாருடன் திருப்புத்தூரில் நிரந்தரமாக தங்கிவிட்டேன்.
அங்கிருந்து ராஜகம்பீரத்திற்கு ஆண்டவர்கள் போக வர இருந்தார்கள். அனந்தாதி தேவர்கள் மெய்வழி தாமோதர முதலியார், மெய்வழி தேவேந்திர அனந்தர் முதலியோர் கூடி ஆண்டவர்களின் உத்தரவு பெற்று நாச்சியாரின் தம்பிக்கு மெய்வழி பொன்னம்பல அனந்தருக்கு என்னை மணம் முடிக்க ஏற்பாடு செய்தனர். திருமணத்துக்கு ஒரு வாரம் முன்னதாக ராஜகம்பீரத்திற்கு வந்து ஆண்டவர்கள் எனக்கு உபதேசம் செய்து அருளினார்கள். மறுவாரமே திருமணத்துக்கு முகூர்த்தம் வைத்து ராஜகம்பீரத்திற்கு அழைத்து வரச் சொன்னார்கள். அதற்குள் எனக்கு பெரியம்மை வார்த்து கை கால் குடைச்சலால் அவஸ்தைப்பட்டேன். இந்த நிலையில் ஒரு காரில் ஏற்றி ராஜகம்பீரத்திற்கு அழைத்து போய் அங்கு ஒரு அறையில் படுக்க வைத்தார்கள். அப்போது எனக்கு சொரணை சிறிதும் இல்லை. நான் வந்ததை ஆண்டவர்களுக்கு தெரிவித்ததும் திருமணம் நடத்த சொல்லி உத்தரவிட்டார்கள். ஆனால் அவர்களோ வெளியே விடிய விடிய சீடர்களுக்கு தீட்சா சபை நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த ஊர் பள்ளிவாசல் தலைமை லெப்பை பஹ்ருதீன் மந்திரம் ஓத திருமண சடங்கு நடந்தது. நான் சுயநினைவே இல்லாமல் படுத்திருக்கும் போது கோடித்துணியை எம்மேல் போர்த்தி கழுத்தில் கருகமணி கட்டி விட்டார்கள். வழக்கம் போல் வயது முதிர்ந்த பெண் பிள்ளைகள் அதை கட்டினார்கள். திருமணம் முடிந்ததும் அதற்காக வந்திருந்த எல்லோரும் ஊர் திரும்பிவிட்டனர். என் உடல் நலமற்றிருந்ததால் என் வீட்டுக்காரரை பரமக்குடி சாகுல் ஹமீது ராவுத்தரிடம் மாதம் 14 ரூபாய் சம்பளத்துக்கு ரைஸ் மில் வேலைக்கு அனுப்பிவிட்டார்கள். பின் ஆண்டவர்களே தங்கள் திருக்கரங்களால் எனக்கு வேண்டியன செய்து குணப்படுத்தினார்கள். பனிமதி நாச்சியாருக்கு தங்கை பிறந்த போது அவர்களின் தாயார் உம்மு சல்மா நோயுற்றிருந்தார்கள். அப்போது அந்த ஊருக்கு வந்த ஆண்டவர்கள் தாமே வைத்தியம் செய்து குணப்படுத்தினார்கள். அது முதல் அக்குடும்பத்துடன் பரிச்சயமாயிற்று. நான் திருப்புத்தூர் வரும் முன் ஆண்டவர்கள் வேறு சாதிக்காரர், அதாவது மலையாளத்தார் என்று துச்சமாய் பேசி ஊரார் ஏளனம் செய்தனர். நான் குடும்பத்திற்கு வந்த பின் எனது பாட்டி, அதாவது உம்மு சல்மா அவர்கள் தெருவில் போகும்போது என்னையும் அழைத்து கொண்டு என்னை சுட்டிக்காட்டியபடி தன் மச்சான் கொழுந்தன்மார் மற்றும் ஊராரிடமும் என் பெண்ணை அந்நியனுக்கு கொடுத்ததாக ஏளனம் செய்த படவாக்களே, இந்த காமில் பாவா நமது ராவுத்தர் குலத்தவர் என்று வேரோட தூரோட செடியோட கொடியோட நிரூபிச்சு காட்ட, இந்தா ஆள் வந்தாச்சு பாருங்கடா, மீசை வைத்த பயல்களா என்று உரத்த குரலில் அவர்களுக்கு சவால் விடுவார்கள். இதை கேட்கும் போது எனக்கு கூச்சமாக இருக்கும். எனது வீட்டுக்காரருடன் நான் குடும்ப வாழ்க்கை நடத்தும் போது மதுரை பொன்னரங்க தேவாலயம் கட்டினார்கள். நாங்கள் இருவரும் வாராவாரம் மதுரை சாலைக்கு சென்று ஆண்டவர்களை தரிசனை செய்து திருப்புத்தூர் திரும்புவோம்.
பின்னர் ஆண்டவர்கள் மதுரை பழஞ்சாலையிலிருந்து கிளம்பி வேந்தன்பட்டியில் தங்கி பாப்பானாச்சி குளக்கரையில் குடியேறினார்கள். நாளடைவில் இங்கேயே வந்து இந்த மெய்வழிச்சாலையில் நிரந்தரமாக குடியேறியிருக்கிறோம். ஆண்டவர்கள் அருளிச் செய்த ஆதிமான்மியம் ஓதும் போது, என் வயிற்றில் ஏன் பிறந்தாய், உன் கதி என்னவோ என்று என்னை குழந்தையாக விட்டு துறவரம் போகும் போது சொன்ன வாக்கியம் படிக்கும் போதெல்லாம் எனக்கு மிகவும் உருக்கமாயிருக்கும். அந்த பரிசுத்த தெய்வ ஆவியின் பலங்கொண்ட எண்ணமே மறுபடியும் என்னை அவர்கள் திருவடியில் ஒன்று சேர்த்தது என்று பரிபூர்ணமாக நம்புகிறேன். இவ்விதமாக மெய்வழி அரங்கத்தாய் அனந்தகி அவர்களுடைய சரிதம் நிறைவு பெறுகிறது. அனைவருக்கும் நமஸ்காரம்.